கலங்கிய கண்களுடன் Kannagi Nagar. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தூய்மை பணியாளர் பெண் ஒருத்தவங்க மின்சாரம் தாக்கி உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற செய்திய நம்ம நிறைய செய்தி ஊடகங்கள்ல பார்த்திருக்கோம். அதற்கு முன்னதாகவே தமிழக அரசு இருபது லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு நிவாரண தொகையா வழங்கிட்டாங்க அப்படின்றதையும் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். இப்படி மற்ற ஊடகங்கள் இந்த ஒரு சம்பவத்தை செய்தியா பாக்குற மாதிரி எங்களால பார்க்க முடியல. அந்த பொண்ணுக்கு நிஜமாவே என்ன நடந்துச்சு, அந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கு, அந்த குடும்பம் இப்ப என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வத்தினால நாங்க அந்த களத்துக்கு போயிட்டோம். Varalakshmi இறந்து போன அந்த இடத்துக்கு நாங்க நேரடியா போய் ஆய்வு பண்ணோம்.
இந்த ஒரு இடத்துல தான் Varalakshmi அப்படின்ற தூய்மை பணியாளர் காலையில வேலைக்கு போகும்போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தாங்க. இப்போ அந்த இடத்துல வேலைகள் வந்து மும்முரமா நடக்குது. ஆனா இதுக்கு முன்னாடி அங் அந்த ஒரு இடத்துல எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாம மழைநீர் தேக்கு தேங்கி இருந்துச்சு. முழு வீச்சோட இங்க வேலைகள் நடந்துட்டு வருது. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த வேலைகள் நடந்துருந்துச்சுன்னா இந்நேரம் ஒரு உ- உயிர் பலி ஆயிருக்காது.
அந்த பகுதியில மின் கம்பிகள் அறுந்து கிடக்குன்னு கடந்த புதன்கிழமையே மின் வாரியத்துக்கிட்ட புகார் அளிச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில இருக்க வாட்ஸ்அப் குழு மூலமாவும் புகார் அளிச்சிருந்திருக்காங்க. ஆனா அப்பவுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்றாங்க. ஆஹ் அக்கா, இந்த ஒரு சம்பவத்தை ஃபர்ஸ்ட் நேர்ல பார்த்தவங்க நீங்க தானா?
ஆமாம், ஃபஸ்ட்டு ரவின்னு ஒருத்தர் இருக்காரு.
ஓகே,
அவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு, கூப்பிட்டாரு என்ன சரவணா சரவணான்னு. நான் ஓடி வந்து பார்த்த பிறகு அவங்க தண்ணியில் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. மிதக்கணும்னா உடனே நூறுக்கு கால் அடித்து எல்லாரும் இபி இபி எல்லாரையும் வர வச்சு லைன் ஆஃப் பண்ணிட்டு போய் அவங்கள தூக்கிட்டு ஆம்புலன்ஸை ஏற்றி அனுப்பிச்சி விட்டோம். அதான் அதுக்கு முன்னாடியே பிரச்சனை, இபி பிரச்சனை இருக்குது. இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அது கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த காப்பி எங்கிட்ட இருக்குது. ஆனால் ஏஐ வாங்கலை. நாங்கள் இங்கே தெருவில் இருக்கவங்க எல்லாமே எழுதி வீட்டு நம்பரு கையெழுத்து போட்டு ஒரு ஐம்பது பேர்கிட்ட கையெழுத்து போட்டு இபி கொடுத்துருக்கோம், ஏஐகிட்ட கொடுத்துருக்கோம். அவர் வந்து கம்ப்ளைண்ட் எடுக்கலை, வாங்கலை, அதை வந்து சரியும் பண்ணல. கேபிள் காலையில் காட்டிருக்கேன், அந்த கேபிள் எடுத்து காட்டிருக்கேன். அது வேறு மீடியாவில் எதிர இருக்குது, நான் எடுத்து காட்டிருக்கேன். அந்த ஃபுல்லாகவே இங்கே டேமேஜ் ஆகிருக்கிறது இருக்குது. அவங்க காலைல அந்த டேமேஜில் காலை வச்சுக்கணும் தான் அவங்க விழுந்துட்டாங்க. நாங்கள் வருஷம் அவங்க இழுத்து நிற்கிறாங்க. நாங்கள் அந்த ஆஃப் அன் அவர் ஆகி நாங்கள் எல்லாருக்கும் கால் பண்ணுறோம். ஆஃப் அன் அவர் யாரும் வரல. இபிக்கு ஃபோன் பண்ணுறோம், ஒருத்தரும் ஃபோன் எடுக்கல, சுவிச் ஆஃப் எடுக்கல.
யாரும் போன் எடுக்கல.
ஆஃப் அன் அவர் கழிச்சு இருந்தால் நான் அவங்கள வந்து நாங்கள் தூக்க போகிறோமே, இபி வந்து இபிக்கார் ஆஃப் பண்ணிட்டு ஓடுறாரு. அப்புறம் போய் திட்டி கூப்பிட்டு வந்து என்ன நில்லு நான் போய் தூக்குறேன், நீ வராது நான் தூக்குறேன் நில்லுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு அவங்கள தூக்கினே வந்த பிறகு பார்த்தா இல்லை. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ்காரங்க வந்துட்டாங்க, அவங்களும் வரல. அதுக்கு நாங்கெல்லாம் பண்ண பிறகு அப்புறம் ஆம்புலன்ஸ்காரன் வந்து எல்லாமே முடிஞ்சுட்டு ஒன்றும் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் இருந்தாலும் இங்கே விஷயம் ஆகல, உடனே ஆம்புலன்ஸ் தூக்கின்னு போயிட்டு அனுப்பிச்சு விட்டோம்.
அந்த பகுதி மக்கள் ரொம்ப கொந்தளிப்போட என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா? வாரத்துக்கு ரெண்டு தடவை கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், இந்த மாதிரி மின் கம்பங்கள்லாம் அறுந்து விழுகுது, தண்ணீர் தேங்கி நிக்குது அப்படின்னு. ஆனா யாருமே வந்து எங்களை கண்டுக்கவே இல்ல. நாங்கெல்லாம் செத்தாதான் இந்த அரசு வந்து எங்களை பாப்பாங்களா அப்படின்னு ரொம்ப கொந்தளிப்போட கேட்டிருக்காங்க அந்த பகுதி மக்கள்.
ஒரு உசுர் போனதுக்கு அப்புறம் தான் இங்க எஃபர்ட் நடக்குதுன்னா யாருமே இழக்க முடியாது. இப்போ அவங்களோட வலியை வந்து யாரும் இழக்க முடியுமா? அவங்க ரெண்டு குழந்தைங்க எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க. இன்னைக்கு ஒரு நாள் வந்து எல்லாரும் அரசியல்வாதிங்க வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது நைட்டு போய் அந்த குழந்தைங்க அம்மான்னு சொல்லும்போது எவ்வளவு வலியா இருக்கும். அவங்களுக்கு சாப்பாடு போட முடியுமா? ஆ இப்ப நீ லட்சக்கணக்கில் கொடுத்துருக்க, அது யாரு? ஒரு பொண்ணு இப்ப ஏஜ் அட்டன் பண்ற அளவுக்கு அவங்க பொண்ணு, அந்த பொண்ணுக்கு நல்லது கெட்டது யார் பண்ணுவாங்க சொல்லுங்க மேடம்? அவங்க பொண்ணுக்கு யார் நல்லது கெட்டது பண்ணுவாங்க?
இது கூட பாருங்க, இது கேட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். அம்மா இதை கூட மறந்துடுவாங்க.
அங்க தண்ணி அடிக்கும் போதே நாங்க நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம், அங்க எத்த அடிக்குது எத்த அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நாங்க சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம் இன்ஃபார்ம் பண்ணிருக்கோம்.
ஒரு கரண்ட் வந்து பார்க்க வந்தா கூட உங்களாண்ட ஐநூறு ரூபாய் வாங்கி தான் கரண்டே பார்ப்பாங்க மேடம்.
காசு வாங்கி தான் பண்றாங்க.
இப்போ நாங்க கரண்ட் வந்து செக் கரண்ட் பத்தி வந்து சொல்ற போறோம்ல, நீங்க ஆயிரம் ரூபாய் தரீங்களா, நாங்க வந்து லைன் பார்த்து கட் பண்ணி கொடுத்தோம்னு சொல்றாங்க.
அந்த மின்சார வாரியத்துக்கிட்ட நீங்க குறை வச்சாலே லஞ்சம்
அந்த பணத்தை கொடுத்து தான் நாங்க சர்வே பண்றோம். ஆமா, நாங்க இப்போ ஒரு வீட்டுல பதினெட்டு வீடு போச்சுன்னா இந்த பதினெட்டு வீட்டுல வந்து பதினெட்டு வீடு வசூல் பண்ணி அந்த பணத்தை அவங்க கிட்ட கொடுத்த பின்னாடி தான் எங்களுக்கு கரண்டே வருது.
நாங்க varalakshmi உயிரிழந்த அந்த இடத்த போய் பார்க்கும்போது அந்த பகுதி மக்கள், மேடம் இங்க மட்டும் இந்த ஒரு சம்பவம் இல்ல, நீங்க வந்து எங்க தெருவை பாருங்க, எங்க தெருவுல இவ்ளோ தண்ணி தேங்கி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பண்ணணும் சொல்லுங்களா? எங்க வீடுலாம் அங்கே இறங்கணும்னா இவ்வளோ தூரம் தண்ணி. கொஞ்சம் இப்போ லைட்டு மழைக்கே இன்னும் நிறைய மழை வந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
சரி வாங்க போய்
தண்ணிக்கு வந்தா கூட சரி, தண்ணி வந்து எங்களுக்கு வந்து மூணு ஹவர் நாலு ஹவர் ஒரு தண்ணி, ஒரே ஒரு ஒரு வீட்டுக்கு அஞ்சு குடம் வருது. அந்த அஞ்சு குடத்தை நாங்கள் பாத்ரூம் போவோமா, குழந்தைங்க குளிப்பாட்டுமா, நாங்கள் சாப்பாடு செய்வோம், என்ன செய்வோம்? அது கூட அரை மணி நேரம் நாற்று தண்ணி கரையில சாக்கடை மாதிரி வருது. அந்த தண்ணி வச்சு கேட்டால் என்ன சொல்லுவேன், அங்க சொல்றதான் நாங்கள் செய்ய முடியும் அப்படின்றாங்க. அது ரெண்டு மூணு தடவை போய் நாங்கள் போய் சொல்லிட்ட பின்னாடி பத்து நிமிஷம் கொஞ்சம் லேட்டாக விடுவாங்க, உடனே அதை கட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி தான் நடக்குது மேடம். எங்க போனாலும் காசை கொடுத்து தண்ணி கடை வந்து தண்ணி கடை கூட பணத்தை கொடுத்துட்றாங்க.
எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லையாம்மா? எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்ல.
எந்த வசதியும் இல்லை சொல்றேன், இதுதான் உண்மை.
அது மட்டும் இல்லாம நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்களையும் அவங்க எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. இந்த ஒரு பகுதியில நிறைய போதைப் பொருள் புழக்கம் இருக்கு, கஞ்சா அதெல்லாம் சர்வ சாதாரணமா கிடைக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல, நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கதறாங்க.
நாங்கள் என்ன சும்மா உங்ககிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு ஆசையா?
ஃபுல்லா கால் பண்ணுவோம். கரண்ட் இல்லாத தூக்கமே
இல்ல இல்ல
எங்களோட யூஸுக்கும் நாங்கள் ஃபோன் பண்ணுறோம்னா உடனே எடுக்கணும்.
வராது.
எதுக்கு அப்புறம் ஒரு இதுன்னு இருக்கிறீங்க நீங்கள்?
ஃபுல்லா கொஞ்சம் மழை பெஞ்சதுன்னா ஒரு பத்து நிமிஷம் மழை பெஞ்சா போதும், இவ்வளோ தண்ணி நிக்கும்.
நாங்கள் ஏன் உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லணும்? ஆ, வீட்டு உள்ள ஃபுல்லாக தண்ணி வந்துடும். ஒரு டைனேஜ் ரம்பிச்சுனாலும் ஃபோன் பண்ணோம்னா வந்து உடனே பார்க்க மாட்டாங்க.
டைனேஜ் ரொம்ப வீட்டு ஃபுல்லா நிறைய தண்ணி வரும், தூங்கவே
ம்
எப்படிங்க மேம் நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
முடியாது.
இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களை விட்டுட்டு நாங்கள் போய் நிம்மதியாக இருக்காது. நாங்கள் கொண்டாதான் சாப்பிட முடியும். கொண்டாந்து எல்லாரையும் இங்கே தள்ளிட்டாங்க. தள்ளிட்டு உங்களுக்கு என்ன நீங்கள் மண்ணுட்டீங்கன்னா வந்து பார்க்கறதுக்கு ஒரு லைட்டு மழைனா ஒரே கொசு.
இப்ப நீங்க ஏதாவது ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு தான் இப்போ இது நியூஸ்ல போட்டோன்றதுக்காக காட்டுறோம்.
நான் இந்த அளவுக்கு பேசுறதுக்கு எனக்கு இல்லை மேம். ஏன்னு கேளுங்க, என் பசங்களாம் நல்லா இருக்கணும், இருக்கிற பிள்ளைங்க நல்லா. அந்த பிள்ளைங்க எப்படி இன்னைக்கு ஒரு நாளைக்கே சாப்பாட்டுக்கு தாது கலங்குதுங்க ஒரு வேளை தண்ணிக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது தெரியுமா எனக்கு. நாங்களும் அப்பா அம்மா இழந்தவங்க தான்.
அந்த பிள்ளை என்னால் நிற்கவே முடியலன்னு சொல்லுது.
அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு யாரும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அவன் அந்த குழந்தைங்களால நிக்க முடியல, அதனால அழுவுறா.
அப்போ எங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல. அப்போ அந்த பிள்ளைங்க மட்டும் யாரு அம்மா யாரு வருவான்னு மேல் சொல்லுங்க.
அந்த குழந்தைங்களுக்காக அழுவுறா.
அப்பா இல்லாத கூட காப்பந்து பண்ணிடலாங்க, அம்மான்னு போய் யாரை கூப்பிடுங்க? என் பிள்ளைங்களுக்கு அந்த நிலமை வரக்கூடாது, இருக்கிற பிள்ளைங்களுக்கு வரக்கூடாது. இனிமேல் எது வந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையுமே இல்லைங்க மேம்.
இப்ப வராங்கல்ல இந்த கட்சிக்காரவங்களா, இதுக்கு முன்னாடி வரலையே, அதுதான் எங்களுக்கு ஆதங்கமா இருக்கு.
இதை தான் நாங்கள் என் மனசார கே இவ்வளோ பேர் வரவங்க அப்போ வந்து இதெல்லாம் பாருங்கன்னு சொல்லலாம். எவ்வளோ தூரம் மேம்,
என்னம்மா சொன்னீங்க?
இப்ப வர கட்சிக்காரவங்க இதுக்கு முன்னாடி எதுனா பார்க்கணும்ல, அப்பெல்லாம் வர மாட்டாங்க.
எவ்வளோ தூரம்
இப்ப ஒரு சாவான பிறகு இவ்வளோ பேரு எதுக்கு வராங்க, என்னத்துக்கு வராங்க? ரொம்ப இது வந்து எப்படின்னா பப்ளிக் என்னன்னா இப்ப நாங்க இப்படி எல்லாம் பண்றோன்றத க எடுத்து காட்டுற மாதிரி இருக்கு.
இப்போ வந்து என்ன போன உயிர் வந்துருமா? கண்ணகி நகர்ல இந்த மாதிரி நடக்காது இருந்தா நல்லது. எங்கேயுமே மேம், இங்கேன்னு கிடையாது மேம், எங்கேயுமே திரும்பி பார்க்குற இடம் ஃபுல்லாக கஞ்சா தண்ணி. இது ஏன்னா எப்படி என்ன பண்ண முடியும்?
குடி
லேடிஸுங்க என்ன பண்ண முடியும்? எங்கே பாரு குடி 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 மேலேருந்து தூக்கி கடாசுவாங்க. ரெண்டு ஃபோன் காணாது போயிடுச்சுங்க மேம்.
பாட்டில்
எங்கள் வீட்டில் வந்து நைட்லேயே தூக்கின்னு போயிட்டாங்க. கொஞ்சம் வேக்காடாகுதுன்னு கதவு திறந்து விட்ட குத்தத்தில் ரெண்டு ஃபோனே அடிச்சுன்னு போயிட்டாங்க. எப்படி நாங்கள் என்ன பண்ண முடியும்?
திருடிக்கின்னு போயிட்டாங்க எங்க வீட்டுல.
எல்லாமே திருடின்னு போயிட்டாங்க மேம். நான் தான் சொல்கிறேனே, வந்தது லாக் பண்ணிக்கணும்.
ரெண்டாயிரம் பசங்க
யாரையுமே நான் ஒரு தடவை கூட கண்டுபிடிக்கல. நீங்க போலீஸ் கிட்ட புகார் கொடுத்தீங்களா?
அம்மா கண்டுபிடிச்சாச்சுமா, போய் கேட்டுவோம்.
கண்டே பிடிக்க முடியல, கண்டே பிடிக்க முடியல.
கேட்டதுக்கெல்லாம் கண்டுபிடிக்கிறோம் கண்டுபிடிக்கிறோம் இதே தான் சொல்கிறாங்களா சார்.
அவன் எப்படி வந்தான், எப்படி வந்தா, எந்த வழி வந்தான், இதெல்லாம்
கண்டுபிடிச்சின்னு தரல, எந்த வழி வந்தா என்ன பண்ணுறாங்க எல்லாமே.
அலட்சியமா இருக்காங்க.
பார்த்தோம்னா நம்மளே பிடிப்போம்ல.
ஆமா, ஏசி ஒயரு அந்த இதை பிடிச்சி அறுத்துன்னு போறாங்க, ஓடி போய் பிடிக்கிறோம். அவ்வளோ சீக்கிரம் எப்படி ஓடினா தெரியல. போலீஸ் வந்தாங்க, சரி போங்க காலையிலே வந்து பேசிக்கலாம், அவ்வளோதான். திருப்பி யாருமே வந்து என்னன்னே கேட்டுக்கவே இல்லை.
நம்ம எல்லாருக்குமே விடிய காலையில varalakshmi இறந்தது மட்டும்தான் தெரியும். ஆனா அதுக்கு முந்தின நாள் நைட்டு ஒரு ஆண் அதே இடத்துல உயிரிழந்திருக்காங்க.
நேத்து உயிரிழந்த நபர் இவர்தான். அது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தாரா இல்ல மாரடைப்பால உயிரிழந்தாரான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க.
அது மட்டுமே இல்லாம அந்த பகுதி முழுவதுமே ரொம்ப சுகாதாரமற்ற முறையில தான் இருந்துச்சு. இதெல்லாம் ஏன் இந்த அரசாங்கத்தோட பார்வைக்கு வராம இருக்குன்னு தான் எங்களுக்கும் தெரியல. அப்பயும் நாங்க கேட்டோம், ஏன் அம்மா உங்களோட கவுன்சிலர்ஸ் எல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை வந்து உங்களை சந்திக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா?
யாருமே வந்ததே கிடையாது,
கவுன்சிலர்லாம் வராரா?
அப்படின்னு யாருமே
யாருன்னா
யாருமே இது வரல வந்ததே
வரமாட்டாங்க.
இனிமேல் ஓட்டு கேட்க வருவாங்கள மேம், அப்பதான் பார்த்து ஃபோட்டோ
கிடையாது.
கும்பிடு
அப்பதான்
எடுத்து வச்சுக்கணும்.
போடுவாங்க, திபி திபி திபின்னு ஓடுவாங்க, அவ்வளவுதான்.
இப்படியே திரும்ப நானே சொல்றேன், யாருன்னா வந்து கேட்க வருவாங்க பார்த்தீங்களா?
அவங்க கூட குறைகள்லாம் கேட்கவே மாட்டாங்க.
இப்போ வருவாங்க, இன்னும் ஒரு அஞ்சு மாசத்துல வருவாங்க எல்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா. அப்பதான் ஃபோட்டோ நல்லா எடுத்து வச்சுக்கணும். அப்பதான் போயிட்டு இவங்கெல்லாம் தேடி தேடி வந்து கொஞ்சம் பாருங்க ஐயா பாருங்க ஐயா, நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு அப்புறம் தான் ஓட்டு போடணும் மேம். சும்மா அந்த டைமுக்கு யூஸ் படுத்திக்கிறாங்க ஜனத்துங்களை. மிச்ச டைம் நீங்கள் எங்கே கிடந்தா எங்களுக்கு என்ன, நாங்கள் நல்லா இருக்கிறோமா அது போதும்.
குப்பைய மாதிரி தூக்கிடுறாங்க.
நீங்கள் எங்கே கிடந்தா எங்களுக்கு என்ன வந்தது, தூக்கின்னு வந்து எங்கே இருக்கிறீங்களோ ஒன்றா கொட்டிட்டோம், நீங்கள் இருங்க சாவுங்க எது வேணாலும் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொண்ணால ஒரு விடிவு காலம் பிறந்தா போதும்னு நான் நினைக்கிறேன் மேம்.
கண்டிப்பா.
அதான் கண்டிப்பான வார்த்தையே.
Kannagi Nagar பகுதியில இருக்க மக்களுக்கு எந்த ஒரு அடிப்படை மருத்துவ வசதியுமே இல்லையா. பக்கத்துல ரெண்டு மூணு கிளினிக் இருந்துமே அங்க முறையான டாக்டர்ஸ் யாருமே இல்லையா.
இந்த சின்ன ஹாஸ்பிட்டல வந்து கட்டியிருக்காங்க. அதுல வந்து ஒரு டாக்டருமே கிடையாது, ஒரு நர்ஸு கிடையாது, ஒரு பெனிஃபிட் எதுவுமே கிடையாது. ஆனா அங்க ஹாஸ்பிட்டல் வந்து தண்டமா கட்டி வச்சிருக்காங்க. இப்போ ஒரு அர்ஜென்ட்னா நாங்க அங்க போவோமா போக மாட்டோமா?
எதுவுமே கிடையாது. அங்க வந்து இங்க ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் இருக்கு. அங்க இருக்கிற நர்ஸ் மட்டுமே வந்து சும்மா வந்து உட்காந்துட்டு ஓபன் பண்ணிட்டு கடன் கட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி அங்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு. அங்க சரியா பார்க்காம ஒரு குழந்தையே வந்து இதுவாயிடுச்சு. அதுவுமே இங்க ஒருத்தர் மணி என்னன்னு சொல்றேன், அவர் போராடி நியூஸ்ல எல்லாமே வந்துச்சு. இங்க டாக்டர்ஸுமே அம்மா ஹாஸ்பிட்டல்ல ஒண்ணுமே கிடையாது மேடம். எங்களுக்கு ஏதாவது ஒரு உடம்பு வலின்னு இங்க போனாலுமே ஒண்ணுமே கிடையாது. இப்ப நிக்க வச்சு ஆஹ் இந்த ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு நீங்க எங்கன்னா போய் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுறாங்க. இப்ப இங்க இருந்து நாங்க எங்க போய் பாக்குறது மேடம்?
இந்த கரண்ட் மூடுறதுக்கே நாங்க இருபது நாள் அலைஞ்சோம் மேடம். இருபது நாள் இந்த கரண்ட் மூடுறதுக்கு அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம் மேடம்.
அப்ப எதுக்கு இங்க நாலு ஹாஸ்பிட்டல்? அப்ப எதுக்கு இங்க நாலு ஹாஸ்பிட்டல் சொல்லுங்க? நாலு ஹாஸ்பிட்டல் இருக்கு, நாலு ஹாஸ்பிட்டலுமே பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஒரு டாக்டர்ஸ் கிடையாது, நர்ஸ் கிடையாது, ஒரு ஸ்கேனிங் எடுக்கிறது கிடையாது, ஒரு பிளட் செக் பண்றது கிடையாது, எதுவுமே கிடையாது.
நாங்க அந்த சம்பவ இடத்துக்கு போயிட்டு அந்த கூட்டத்துக்கு மத்தியில வரலட்சுமியோட உடலை பார்த்தோம். ரொம்ப சின்ன வயசு, ஒரு அழகான முகத்தோட அவங்க அந்த கண்ணாடி பாக்ஸ்ல படுத்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பிள்ளைங்களும் பக்கத்துல அழுதபடி நின்றிருந்தாங்க. அனாதையா அவங்க கணவருக்கு என்ன செய்யறதுனே தெரியாம அப்படியே நிலை குலைந்து இருந்தாங்க. அவங்க கணவர்கிட்டயும் நாங்க பேசியிருக்கோம். வரலட்சுமியும் அவங்களோட கணவரும் ரொம்ப போராடிதான் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. வரலட்சுமியோட கணவருக்கு காதலிக்கும் போதே தோல் நோய் இருந்ததுனால அது சரி பண்றதுக்காக தான் இவங்க தூய்மை பணிக்கே வந்திருக்காங்க.
அதோட தான் இதான் என்னோடய ஃபேமிலி மேடம். ஓ எனக்கு எதுவுமே இல்லை மேடம். இவளே போயிட்டா. இதுக்கு மேலே என்னால் எதுவுமே பேசவே முடியல மேடம். இவங்க சம்பாதிச்சு தான் எல்லாமே நாங்கள் சாப்பிட்றது எல்லாமே, எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே அவங்க தான் மேடம். இது வரைக்கும் நான் வேலை வெட்டிக்கே போனதில்லை மேடம். எனக்கு கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது. நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன்.
உடல்நல குறைவுனால கொஞ்சம் நீங்க
ஆ லவ் பண்ணும்போதே எனக்கு அப்போ அந்த பிரச்சனை வந்துச்சு மேடம். அது தெரிஞ்சு தான் இவங்க கல்யாணம் பண்ணாங்க. இது வரைக்கும் என்ன அந்த நான் ஒரு சி குழந்த பிறந்த குழந்தைய எப்படி பார்ப்பாங்களோ இன்னை வரைக்கும் என் பொண்டாட்டி அந்த மாதிரி தான் என்னை பார்த்தா. ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மாதிரி தான் பார்த்தா. நான் ஆறு மாதத்துக்கு இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் இப்போ தான் நான் பத்த படிக்க ஆகி இப்போ தான் நான் வெளியே ஏஞ்சி வந்தேன்.
அவ்வளவு நல்லா உங்களை பாத்துக்கிட்டு இருக்காங்க. வேலைக்கு போயிட்டு உங்களை பாத்துக்கிறதுக்காக தான் அவங்க இந்த வேலைக்கு போனாங்கன்னு சொல்றாங்க இந்த பகுதி மக்கள்லாம்.
பார்த்துட்டு இருக்கேன். ஆமாம் ஆமாம் மேம் ஆமாம் மேடம். அதனால தான் அவங்க வேலைக்கே போனாங்க. இஎஸ்சி மூலிமா சரிப்பா இது பண்ணி கிளியர் பண்ணி இஎஸ்சியில் தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ என்னால் இஎஸ்சியும் பார்க்க முடியாது மேடம்.
ஓகே அண்ணா, இப்போ அரசு தரப்புல இருபது லட்சம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, போதுமானதா இருக்குமா அண்ணா?
ம் அது அது எப்படிம்மா அது மே எப்படி மேடம் பத்தும் அதுங்களா?
நீங்க அதுக்கு ஏதாவது கோரிக்கை வச்சீங்களா?
அது நான்
ஒரு உயிர் போயிருக்கு, அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு அம்மான்றதை விட இந்த இருபது லட்சம்லாம் ரொம்ப ஒரு கால் தூசுதான்.
நான் நிறைய கோரிக்கை வச்சேன். ஆனால் சரி என்ன பண்ணுறது, கிடைக்கவும் மாட்டேங்குது. அதான் அரசாங்கம் எதனா வேலை பார்த்து கொடுக்கணும். அதேமாரி இந்த பத்தாதுக்கு இந்த நிதி வந்து பத்தாது. இன்னும் என் பொ என் குழந்தைங்களுக்கு அவங்க உயிரோடு இருந்து இந்த இருபது லட்சத்துக்கு மேலே சம்பாதிப்பாங்க. இந்த வீடு வாங்குனது கூட அவங்க தான் வாங்கினாங்க. லோன் வாங்கி தான் வாங்கணும்.
சிங்கப்பெண் மாதிரி அந்த அம்மா வலம் வந்திருக்காங்க.
ஆமாம் மேடம். இந்த வீடு வாங்க வந்து லோ லோன் போட்டு மூணு லோனு போட்டு இந்த வீடு வாங்கணும் மேடம். அவங்க தான் ஏன் நான் கூட இருந்து சப்போர்ட் பண்ணேன்.
அழகா இருக்கு அண்ணா எல்லா போட்டோவுமே.
அதான்
நல்ல ஒரு ஃபேமிலியா, ஒரு சந்தோஷமான ஃபேமிலியா இருந்திருக்கீங்க. முத்து மாதிரி ரெண்டு பிள்ளைங்க.
எல்லாமே அவங்க தான் மேடம்.
இது போன்ற மின் விபத்து உயிரிழப்புகளுக்கு யாருங்க காரணம்? மின் வாரியத்துல நிறைய காலி பணியிடங்கள் நிரப்பவே படல, அதுதான் முக்கிய காரணமாவே இருக்கு. இதெல்லாம் இந்த அரசோட நிர்வாக திறமையின்மை அப்படின்னே சொல்லலாம்.
கார்பரேஷனில் இருக்கிறவங்க கேட்டால் இபியில் தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது போன்ற நிகழ்வுகள் நிறைய நடக்குது. இது வந்து இது ஒன்று தான் இன்றைக்கி தெரிஞ்சிருக்குது. தெரியாமல் விஷயங்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இது போன்ற நிகழ்வுலாம் நடந்திருக்குது. இப்போ எங்கள் அண்ணன் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய காது கேட்டு உடனடியாக காலையிலே போக சொன்னார். அவர் இன்னைக்கு திருச்சியில் சுற்றுப்பயணம் இருக்கிறதுனால இதை போய் பார்த்து அவங்களுக்கு ஏதாவது நிதி உதவி கொடுக்க சொன்னாங்க. நாங்கள் எங்கள் கட்சியினுடைய சார்பாக அண்ணனுடைய அவருடைய ஆணைக்கேன்னு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறோம். எங்கள் மாவட்ட கழக சார்பாக ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு நிதி உதவி கொடுத்துருக்கோம். வேற எந்த உதவி இருந்தாலும் அவங்க படிக்கிறதுக்கு வேற எதாவது இருந்தாலும் நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஏதாவது வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்களை பண்ணித்தரோம். இந்த வரலட்சுமின்றவங்க தூய்மை பணியாளர் முப்பது வயசுல இறந்துருக்கிறாங்க. ரெண்டு பெண் குழந்தைங்க. அவங்கள பாருங்க, ஒரு ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து ஜூன் தேர்ட்டீனில் ஒர்க் பண்ணுறாங்க. காலையில் நாலு மணிக்கு எழுந்து போகும்போது இது இந்த ஏரியாவில் வந்து ஒருத்தவங்க போகிற நிறைய பேர் அந்த ஒரு வழியாக தான் போகணும். இது போன்ற நிறைய நிகழ்வு நடக்குது. இது போன்ற நடக்காத இன்னைக்கு வந்த அமைச்சர், இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் இது போன்ற இருக்கிற இடத்துல வந்து பார்க்கணும். பார்க்கறதே கிடையாது. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். செய்ய தவறியதுக்கு அவங்க தான் இதுக்கு பொறுப்பு இருக்கணும்.
இப்போ இந்த பெண்மணி உயிரிழந்த செய்தி சோசியல் மீடியால பரவுறதுக்குள்ளேயே இருபது லட்சம் கொடுத்த வந்து செய்திகள் பரவுது. அதை பத்தி நீங்க சொல்லுங்க ஐயா.
அவங்க உயிர் இழந்தாதான் இது போல வந்து கொடுப்பாங்க. நிறைய பிரச்சனை அந்த இடத்துல வந்து செய்யறதுக்கு தயாரில்லை. இதே போல கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க. அங்க உடனே போய் பத்து லட்சம் எல்லாம் கொடுக்குறாங்க. ஏன் அவங்க பணம் கேட்கல? இப்ப கூட நம்மாக்கு பணம் கே வேணான்றாங்க. எங்க பொண்ணு உயிர் போயிடுது, அந்த உயிர் போவாத இருந்து பாத்துக்கணும், என் பொண்ணு உயிர் போய் இது போன்ற உயிர்களெல்லாம் போவாத பாத்துக்கணும்னு தான் சொல்றாங்க. இந்த இன்னைக்கு வந்த அமைச்சரோ இன்னைக்கு இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரோ இதெல்லாம் வந்து தெரு தெருவா என்ன இருக்குதுன்னு போட்டு ஆய்வு கூட்டம் போட்டு பப்ளிக்கை சந்திச்சு அவங்க குறைகளை கேட்டு நடவடிக்கை எடுத்தா இது போன்ற விஷயம்லாம் நடக்காது. இதெல்லாம் வராத பார்த்துக்கணும். இதுவே வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக இருக்கணும். அவங்க இதை பார்த்து திருந்தணும்.
ஆனா இது மாதிரியான உயிர் பலிகள் ஏன் மயிலாப்பூர்லயோ தேனாம்பேட்டையிலயோ கோபாலபுரத்திலயோ நடக்கிறதே இல்ல? Kannagi Nagar, பெரும்பாக்கம், புறநகர் போன்ற சேரிகள்ல தான் இந்த மாதிரியான உயிரிழப்புகள் அதிகமாவே நடக்குது. இது மட்டும் இல்லாம அந்த பகுதி மக்கள் கண்ணீர் மல்க ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த அரசு எங்களை மனுஷங்களாவே மதிக்கிறது இல்ல, நாயை விட கேவலமா தான் எங்களை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ Varalakshmi இறந்துட்டாங்க. அவங்க ரெண்டு குழந்தைங்களுக்கு யாருமா பொறுப்பு? இருபது லட்சமே போதுமானதா இருக்கா?
பத்தாது மேடம்,
கவர்மெண்ட் செய்ய சொல்லுங்க. அவர் உட்கார்ந்தாருல பதவியில, அவரை செய்ய சொல்லுங்க.
உயிரோட கொடுங்க.
அவரை செய்ய சொல்லுங்க.
ஒரு கோடி ரூபாய் கொடுக்க
ஒரு கோடி ரூபாய் அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு, ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணு, அந்த
Varalakshmi ஃபேமிலிக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க சொல்லுங்க. இங்க திருட்டு நடக்கிறதுனால தான் கரண்ட் ஆஃப் பண்றாங்க. இங்க திருட்டு நடக்கிறதுனால தான் கரண்ட் ஆஃப் பண்றாங்க. இந்த இந்த தெரு இல்லாம எல்லா தெருவுலயும் போயிட்டு ஒரு ஒரு கரண்ட் பாக்ஸ பாருங்க, அதோட நிலைமை என்னன்னு புரியும். ஒரு ஆடு மாட்டிக்கிச்சு ஒரு மூணு மூணு மாசத்துக்கு முன்னாடி. அந்த ஆடு மாட்டிக்கிச்சு. நாங்க இபிக்கு ஃபோன் பண்றோம், இபி எங்க போன் எடுக்காம தோவர தோவர சொல்லிட்டு இப்ப கரண்ட் கட்டானா நைட்டு ஒன்றரை மணிக்கு மேல எங்களுக்கு கரண்ட் வருது. ஒவ்வொருத்தரும்
வர மாட்டாங்க. நாங்க போன் பண்ணி பண்ணி நம்ம நம்ம இபி ஆபீஸ்க்கு போக வேண்டியதா இருக்குது.
வெளிய ஆள் வச்சு பண்ண
இபி ஆபீஸ்ல நாங்க போய் சொன்னாதான் அவங்க வராங்க.
மாதம் இருமுறை மின் கட்டணம் வந்து கணக்கு எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க.
மின் கட்டணம் வீட்டு வரி
யாருமே வரதில்லம்மா. யாருமே வரதில்ல. அவங்க அவங்களோட மனசுக்கு எவ்வளவு தோணுதோ அவ்வளவு போட்டுக்கிறாங்க. அவங்க மனசுக்கு ரெண்டாயிரம், மூணாயிரம், அஞ்சாயிரம், பத்தாயிரம் அவங்க மனசுக்கு எவ்வளவு தோணுதோ போட்டுக்கிறாங்க. என்ன ஓடுது அவங்க வீட்டுல? ஒரு ஃபேனு, ஒரு டிவி, ஒரு லைட்டு. இதுக்கு எவ்வளவு வரும் இபி காசு? நீங்க பண்ணுங்க. இதுல நூறு யூனிட் ஃப்ரீ. எங்கம்மா ஃப்ரீ குடுக்குறான்? எங்க குடுக்குறான் ஃப்ரீ? நூறு யூனிட் ஃப்ரீ. இபி ஆபீஸ்ல போய் கேட்டா நாங்க குடுக்குறோம் ஃப்ரீன்றா. எங்க கொடுத்தான் ஃப்ரீ?
இப்போ வரலட்சுமியோட கணவர் நிறைய கோரிக்கைகளையும் முன் வச்சிருக்காரு.
வர ஜென்ரேஷன்ல இந்த இருபது லட்சம் பத்தாது, போதாது.
பத்தாது, ஒரு
அவங்க இதே உயிரோட இருந்திருந்தா எப்படி பார்த்தாலும் நான் ஒரு ஒரு முப்பது வருஷம் சம்பா வேலைக்கு போவாங்களா? ஒரு பத்து வருஷம் சொல்லுவாங்க. இதை விட அவங்க டபுளா சம்பாதிப்பாங்க சரிங்களா? இப்போ இந்த காசை வச்சு நான் எதுவும் பண்ண முடியாது. இதுக்கு மேலே அரசாங்கம் எனக்கு இன்னும் எனக்கு கொடுத்தாங்கன்னா என் குழந்தை ஃப்யூச்சருக்கு உதவியாக இருக்கும். விலைவாசி அந்த மாதிரி விலைவாசி கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல.
உங்களுக்கு ஒரு அரசு வேலையும் பிள்ளைங்களுக்கு ஆஹ் இன்னும் ஒரு ஆளுக்கு ஒரு அக்கௌண்ட்லயோ ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கும் ஒரு கோடி கொடுத்தா போதுமாண்ணா?
ம், கொடுத்தா நல்லதுதான் மேடம். அதுங்க ஃப்யூச்சருக்கு தான் அதுங்க நல்லா இருக்கும். வேற எந்த கோரிக்கையும் எனக்கு இல்லை. எனக்கு தேவை என்ன, எனக்கு என்னோட கோரிக்கை என்ன, அரசு வேலை. அரசு வேலை செஞ்சீங்கன்னா நம்ம இஎஃப் இது அந்த இஎஸ்சி இது மருத்துவத்துறையில் நம்ம பண்ணிக்கலாம். பண்ணினா பொண்ணை வச்சு கரை சேர்க்க முடியும்.
இப்படி அரசு மக்களுக்காக கட்டி கொடுத்த கோட்ரஸ் எல்லாமே அரசோட பார்வைக்கு எட்டாமதா இருக்கு. அந்த பகுதி மக்களோட அழுகையும் கோரிக்கையும் அரசு காதுக்கு போகுமா?